ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி 9ஆம் திருமொழி 9வது பாசுரம். முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் ஒன்னாகக் கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாகக் கொண்டு வனம்புக்கயந்தாய். நின்னையே மகனாகப் பெறப்பெறுவேன் ஏழ்பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் ஒன்னாகக் கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாகக் கொண்டு வனம்புக்கயந்தாய். நின்னையே மகனாகப் பெறப்பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. முன்னொரு நாள், முன்பொரு சமயம்லாம் இல்லை, இந்த ராமாவதாரத்தில் சீதையை கல்யாணம் பண்ணிட்டு அயோத்திக்கு திரும்பி வரும் சமயத்தில், அதான் முன்னொரு நாள். மழுவாளி அப்படின்னா மழுவாளின்னு மழுவை ஆள்கின்றவன் அப்படின்னு பரசுராமர் சொல்கிறார். புரிஞ்சுங்களா? அந்த பரசுராமனை மழுவாளின்னு மழுவை வைத்து கொண்டு 21 கால் அரசுகளை கட்ட விழுந்த அந்த பரசுராமனை மழுவாளி அப்படிங்கிற திருநாமத்தினால சொல்கிறார். என்ன மழுவாளின்னு மழுவை ஆயுதமாக கொண்ட பரசுராமனுடைய சிலை வாங்கி அவனுடைய வந்து விஷ்ணு தனுஷை வாங்கிட்டார், ஜெயிச்சார். அது அவன் தவத்தை முற்றும் செற்றாய். அவன் பெற்ற தபஸ், அவன் பெற்ற தவன் பயன்கள் எல்லாவற்றையும் அழித்தாய் பரசுராமனை. இதான் அர்த்தம். முன்னூறு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் மருத்தமும் ஒன்னாக கொள்ளாது. உன்னுடைய பெரும் உன்னையும்னா சாதாரணமாக இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரக்கூடாது மனுஷாளுக்கு. அவள் என்ன லெவலில் இருந்தாலும் சரி, இதில் உன்னை சாதாரண உன்னையும் உன் அருமையையும் உன்னுடைய அருமை பெருமைகள்லாம் இவ்வளவாக இருந்த போதும் அதுக்கு மேலே உங்கள் அம்மாவுக்கு வருத்தம், உன் மூயின் வருத்தமும். கௌசல்ய வருத்தப்படுறான், அதான் மூயின்னா அம்மா. உன் மூயின் வருத்தமும் ஒன்றாக கொள்ளாது, அவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாக மதியாது. உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் ஒன்றாக கொள்ளாது. ஆயிட்டான். எப்படி இருக்க? முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய்.
உன்னையும் உன் அருமையையும் முன்மோயின் வருத்தமும் உன்னாகக் கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாக கொண்டு வனம் புக்க எந்தாய். அப்பான்னா உனக்கு பிரியம், அப்பான்னா உனக்கு மரியாதை. அதனால் என்னையும் என் மெய்யுரையும், நான் சொன்ன வார்த்தை, மெய்யுரைன வாயிலேருந்து வந்த வார்த்தை, அதை மெய்யாக கொண்டு, அதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு மேலே உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் அதை நீ பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அதே சமயத்தில் என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாக கொண்டு, அதை ரொம்ப அதுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அது ஒரு முக்கிய பொருளாக எடுத்துக்கொண்டு வனம் புக்க எந்தாய், வனம் சென்றாயே ராமா. எந்தாயினா ராமனை கூப்பிடுறார். எந்தாயினா சாதாரணமாக என்னுடைய தகப்பனேன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். ராமனேன்னு கூப்பிட்டு நின்னையே மகனாக பிறப்பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. எவ்வளோ பிறவி எடுத்தாலும் உன்னையே நான் மகனாக பெறப்பெற வேண்டும் அப்படி இந்த பாசுரம் முடிக்கிறார். ஏழு பிறப்பும் போட்டிருக்கு. எத்தனை பிறப்பு எடுத்தாலும் நெடுந்தோள் வேந்தே, நீண்ட அழகிய தோளை உடைய எம்பெருமானே, என் ராமனே, நின்னையே மகனாக பெறப்பெறுவேன் ஏழு பிறப்பும் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இந்த எக்ஸ்பிரஷன் உயர்வான எக்ஸ்பிரஷன். நாம் நம்முடைய குழந்தைகளை நோக்கி சொல்ல முடிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். பாசுரம் முடிக்கலாமா? முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய் உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் உன்னாகக் கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாக கொண்டு வனம்புக்க எந்தாய் நின்னையே மகனாகப் பெறப்பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. ஸ்ரீமதே ராமானுஜ.